சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் முதல் தொகுப்பு, பாடல் எண் 20, 21. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா, வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா. மண்டலம் கொந்து மீசை தெந்தன தெந்தன் என வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டையமுதுண்டு கொண்டு அன்பு மிக வம்பிடும் கும்பகன தனமார்பில், வம்பிடும் கும்பகன தனமார்பில். ஒன்றாம் ஒன்று விழி கன்ற அங்கம் குலைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய், உன் கடம்பும் புனையும் அடிசேராய். பன்றியம் கொம்பு கம டம்புயங்கஞ்சூரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே. பஞ்சரம் கொஞ்சிகிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி என்னும் வயலூரா, பண்டிதன் தம்பி என்னும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரி சோலை திங்களும் செங்கதிரும் அங்களும் தங்கும் உயர் தென்பர குன்றில் உரை பெருமாளே, தென்பர குன்றில் உரை பெருமாளே. பாதி மதி நதி போதும் மணிசடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, காலில் வழிபட அருள்வாயே.
ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே, வேலை விடவல பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, காலில் வழிபட அருள்வாயே. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி என்னும் வயலூரா.